வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோ பதிவில் தைப்பொங்கல் 2025இல் பொங்கல் வைக்க உகந்த நேரம் என்ன என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோ பதிவில் தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். தைப்பொங்கல் என்பது தென்னிந்தியாவில் உள்ள தமிழ் சமூகம், முதன்மையாக தமிழ்நாட்டில், அத்துடன் இலங்கையில் சில பகுதிகள் மற்றும் உலகெங்கிலும் உள்ள பிற தமிழ் சமூகங்களால் கொண்டாடப்படும் ஒரு துடிப்பான மற்றும் குறிப்பிடத்தக்க அறுவடை திருவிழா ஆகும். இத்தகைய பெயர்மிக்க இந்த தைப்பொங்கல் அந்நாளில் வருகின்ற 2025இல் எப்போது கொண்டாடப்படவிருக்கின்றது என்று பார்த்தீர்களானால், செவ்வாய்க்கிழமை ஜனவரி 14 2025 அன்று கொண்டாடப்படவிருக்கின்றது. இந்த தைப்பொங்கல் அன்று உங்களது வீட்டில் பொங்கல் வைக்க உகந்த நேரம் என்ன என்பதை பற்றி இப்பொழுது தெளிவாக அறிந்து கொள்ளுமாறுங்கள். 7:55 தொடங்கி காலை 9:29 நல்ல நேரமானது நிறைவு பெறுகின்றது. எனவே பக்த கோடிகள் அனைவரும் இந்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் பொங்கல் வைத்து சூரிய பகவானின் பரிபூர்ண அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய தைப்பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். நண்பர்கள் அனைவரிடமும் ஒரு அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். தவறாமல் நீங்கள் அனைவரும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களது பரிபூர்ண ஆதரவை எனக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, உங்கள் அனைவரையும் நான் இன்னொரு பயனுள்ள வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நண்பர்களே, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Digital Naveen. நன்றி, வணக்கம்.